அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கருவேப்பிலை பொடிக்கு தேவையானது கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், உளுத்தம்பருப்பு, உப்பு, இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம பச்சை கருவேப்பிலையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையில் பச்சை கருவேப்பிலையை காய வச்சு இந்த மாதிரி முறத்தில் வச்சுருக்கேன். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன்ல, நான் கருவேப்பிலையெல்லாம் வச்சுட்டு நான் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு, அதனால் என்கிட்ட எப்போவுமே கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை ஸ்டாக் இருக்கும். அதனால் நான் வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் அதை லைட்டாக வடை சட்டியில் வத வறுத்துக்கணும். ரொம்ப சிம்மில் வச்சு வறுத்துக்கணும், தீயக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வறுத்துக்கலாம். காஞ்சதாக இருந்தால் நம்ம வந்து வதக்க தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், உருட்டு உளுந்து. இதில் என்னென்னா இப்போ கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை வந்து நல்லா வந்து கொலஸ்ட்ராலை நல்லா குறைக்கக்கூடாது, கரைக்கக்கூடியது இது. இதுக்கு வந்து நம்ம பச்சை பச்சை கருவேப்பிலையுமே நான் காலையில் நம்ம ஒரு பத்து இலை சாப்பிட்டாலுமே நல்ல வித்தியாசம் தெரியும். தொப்பை இருக்கிறவங்களுக்கு நல்லா அந்த ஒரு மூணு மாதம் சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா தொப்பை நல்லா குறையிறது நல்லா தெரியும் அவங்களுக்கு வித்தியாசம். அதனால் இந்த பொடியை எதுக்கு சொல்லனா, பொடியை பிரிச்சுக்கலாம் நீங்கள். அதாவது இட்லி பொடிக்கு தொட்டுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இட்லி பொடி கிடையாது, நான் டயட்டுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி நான் இந்த கொள்ளு இட்லி சாப்பிட்றேன், சாதம் சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி வந்து கேப்ப தோசை இதுக்கெல்லாம் நான் தொட்டுக்குவேன் இந்த இதுவு அப்படின்னா கருவேப்பிலை பொடி அப்படின்னா நீங்கள் வந்து உளுந்தினுடைய அளவு கம்மி பண்ணிக்கோங்க, காரத்தையும் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நமக்கு என் எந்த பர்பஸுக்கு அரைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேஷியோ போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி கொஞ்சமாக உங்களுக்கு பண்ணுறேன். இது என்ன பண்ண தெரியுமா, கருவேப்பிலையும் ம இதையும் நம்ம காஞ்ச மிளகாவையும் மொதல் மிக்சியில் போட்டு ஒன்றா இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் உளுத்தம் பருப்பு போடணும், அப்போ தான் அரைப்படும். இதையும் லைட்டாக நம்ம கொஞ்சம் வடை சட்டியில் சூடு பண்ணிக்கணும். தீயாமல் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கணும், இல்லைன்னா கமரம் இருமல் வந்துடும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வதக்கணும். இப்போ நான் இந்த இப்போ இதுலேருந்து அளவு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ரெண்டு கை வச்சுருக்கேன். எனக்கு வந்து இட்லி பொடிக்கு தான் வேணும். ஸோ எனக்கு கொஞ்சம் காரமாக வேணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்க்க தான் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், பட் அரைக்கும் போது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மிளகா காரம் ஜாஸ்தி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இது உளுத்தம்பருப்பு. எனக்கு வந்து இது இட்லி பொடிக்கு தேவை, அதனால் நான் இந்த ரேஷியோ போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு இட்லி பொடிக்கு இவ்வளோ உளுந்து தேவையில்லைன்னா இதுக்கு பாதி உளுந்து போட்டுக்கோங்க. டயட்டில் இருக்கவங்க பாதி உளுந்து போட்டிங்கன்னா கருவேப்பிலை பொடி ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் சாப்பிட்ணும், நான் இது இந்த கருவேப்பிலை பொடியை சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க டயட்டில் இருக்கவங்களுக்கு. இப்போ நான் இந்த ரேஷியோ மட்டும் உங்களுக்கு வதக்கி அரைச்சி காட்டுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் பச்சை கருவேப்பிலை வாங்கி நல்லா இப்படி முறத்தில் போட்டு வச்சு அது பாட்டு காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போது வதக்கிறத பார்ப்போமா? இப்போ பாருங்கள், வடை சட்டியில் முத உளுத்தம்பருப்பை வதக்கிக்குவோம். சும்மா அப்படி ரெண்டு ட்ராப் அப்படி எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக குவான்டிட்டி தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நான் அரைக்கிறது வந்து இட்லி பொடி தோசை பொடிக்கு தான். டயட்டில் இருக்கவங்க உளுந்தை கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சிவப்பாகும் போதே நம்ம காஞ்ச மிளகாவை போடலாம். அப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற தெரியல, தேவை கிடையாது. கொஞ்சம் காட்டமும் வராது. லைட்டாக செவந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க நம்ம. இங்கே பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. லைட்டாக வதங்கிருச்சுங்களா? இப்போ நம்ம இதோட காஞ்ச மிளகாவை போடுவோம். கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு ரெண்டு ட்ராப் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதுலேயே கொஞ்சம் வதங்கினா இந்த பருப்பில் இருக்க சூடு கொஞ்சம் காஞ்ச மிளகாவில் சேரும். அதனால் தீயறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நல்லா கொஞ்சம் இதுவும் நல்லா லைட்டாக தீயாமல் அப்படி லைட்டாக வதக்கிட்டே இருப்போம். இவங்க லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த காஞ்ச கருவேப்பிலையை அடுப்பை அணைச்சாச்சு. ஏன்னா அந்த சூட்டில் இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்காண்டி தான் அடுப்பை அணைச்சிருங்க. அந்த வடை சட்டி ஹீட்லேயே இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். ம் வேறு ஒன்றும் இல்லைங்க. அதிலே நம்ம பெருங்காய பொடி கட்டி கட்டியாக இருந்தாலும் சரி தூளாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. அதிலே நம்ம கல்லுப்பு தேவையான அளவு இந்த சூட்லேயே கொஞ்சம் கல் உப்பு வதங்கட்டும். எல்லாம் அப்படி புரட்டி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. நல்லா வாசம் கம கம கமன்னு அடிக்குது பாருங்க. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப ட்ரையாக இருக்கும், அரைக்கும் போது ரொம்ப பொடியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் நல்லெண்ணெய் அப்படி சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. லைட்டாக அப்படி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ட்ராப் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதில் உப்பு போட்டாச்சு, பெருங்காயத்தூள் போட்டாச்சு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மொதல் எதை அரைக்கணும், காஞ்ச மிளகாவையும் நம்ம கருவேப்பிலையும் அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டு அரைப்போங்க. பாருங்கள், ஆறிடுச்சு. முத கொஞ்சம் காஞ்ச மிளகாவையும் இதையும் போட்டு கொஞ்சம் உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். மீதியை அப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ இப்படியே ஒன்று மாதிரியமாக அரைச்சிருக்கு. இப்போ நம்ம மீதியை போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு அந்த நெடி அடிக்காது. பாருங்க, இப்போ முக்கால் பதம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கா பதம் இருக்குது. கா பதத்துக்கு கொஞ்சம் கேப் விட்டு அரைப்போம். கா ஒரு களை கலந்துக்கிட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் சூட்டுக்கு ஆற வைப்போம். இந்த நெடியை அடிக்கல பாருங்கள், ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றுறதுனால. அவ்வளோதாங்க. கருவேப்பிலை பொடி நல்லா சுடுசாதத்தில் பசஞ்சு சாப்பிடலாம். இட்லிக்கும் தோசைக்கும் எல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். டயட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க.